அனைவருக்கும் வணக்கம். மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் இந்த மாதம் உங்களுக்கு வரவில்லையா? பாதி பேருக்கு வந்துள்ளது, பாதி பேர்த்திற்கு பணம் இன்னும் ஏறவில்லை என்று கூறுகிறார்கள். ஐபிபி கஸ்டமர்களுக்கு மட்டும் இன்னும் பணம் ஏறவில்லை. அநேகமாக சர்வர் ப்ராப்ளமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்கள் வெயிட் பண்ணி பார்த்தால் பணம் ஏறிவிடும். மகளிர் உரிமைத்தொகை வெப்சைட்டில் சென்று உங்கள் ஸ்டேட்டஸை பார்க்கலாம். ஆனால் அது வெப்சைட் எரராக வருகிறது. அதனால் இரண்டு நாள் காத்திருந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக ஏற்றப்படும். இந்த மாதம் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கிறது.